அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உஹது மலை அபூ ஹுமைத் அஸ்-சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதோ இந்த உஹது மலை நம்மை நேசிக்கிறது, நாமும் அதை நேசிக்கிறோம். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு நான்கு இரண்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனாவில் அமையப்பெற்றுள்ள உஹது என்ற மலை ஆயிரத்தி எழுபத்தி ஏழு மீட்டர் கொண்டதாகவும் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு அடி உயரமும் ஏழு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுமார் நாலு புள்ளி ஏழு மைல் நீளமும் கொண்ட ஒரு மலையாகும். நம் கண்களுக்கு பிரமாண்டமாக காட்சி தருகின்ற மலை குறித்து அல் குர்ஆன் பல இடங்களில் மிக தெளிவாக விவரித்து கூறுகின்றன. ஜபலுன் என்று அரபு மொழியிலும் நாம் பார்க்கக்கூடிய தமிழில் பொருள் கொள்ளக்கூடிய மலை என்ற அந்த வார்த்தை ஜபல் என்று ஒருமையிலும் குர்ஆனில் ஆறு தடவைகளும், ஜிபால் என்று பன்மையில் குர்ஆனில் சுமார் முப்பத்தி மூன்று தடவைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. இவ்வளவு அதிகமாக மலை குறித்து சொல்லப்படுவதற்குண்டான காரணத்தை வேதமறை வரிகள் தெளிவுபடுத்த முன்வருகின்ற போது, மலைகளையும் அவை எப்படி நட்டப்பட்டிருக்கின்றன என்றும் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் மலைகள் குறித்து சிந்திக்க தூண்டுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் எண்பத்தி எட்டு வசனம் பத்தொம்போதிலே தெளிவுபடுத்துகிறான். மலைகளையும் அவனே நிலைநாட்டினான், உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிப்பதற்காக இவ்வாறு செய்துள்ளான். அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது வசனம் முப்பத்தி ரெண்டு மற்றும் முப்பத்தி மூன்றில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் பயன் தருவதாக சொல்லக்கூடிய அல்லாஹ் என்ன வகையில் பயன் தருகிறது என்பதையும் தெளிவுபடுத்துகிறான்.
இப்பூமி மனிதர்களுடன் ஆடி அசையாமல் இருக்கும் பொருட்டு நாம் அதில் நிலையான மலைகளை அமைத்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று சூரத்துல் அம்பியா வசனம் முப்பத்தி ஒன்றிலே தெளிவுபடுத்துகிறான். உங்களுடன் பூமி அசையாதிருப்பதற்காக அவன் அதன் மேல் உறுதியான மலைகளை நிறுத்தினான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்துன் நஹல் வசனம் பதினைந்திலே தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் பூமியின் மேலோட்டையும் கீழோட்டையும் சேர்த்து மலைகளை கொண்டு ஆணிகளாக அடித்து வைத்திருக்கிறான். இதற்கு அல் குர்ஆன் அவுதாத், ரவாசிய என்ற பதங்களை பயன்படுத்தியுள்ளன. இந்த சொற்களுக்கு முறையே ஆப்பு என்றும் நங்கூரம் என்றும் பொருள் கொள்ளப்படுகிறது. இப்படி வேதமறை குர்ஆனிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்திகளை அடிப்படையாக வைத்து மலைகள் பூமிக்குள் இவ்வாறு முளைகளாக அமைந்திருக்காவிட்டால் நாம் வசிக்க முடியாத அளவுக்கு இந்த பூமி ஆடி அசையும் என்கின்றனர் புவியியல் சார் வல்லுநர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பினங்களை சிந்திக்கக்கூடிய நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.